தங்கள் மனம் கவர்ந்த திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரம் இல்லை எனினும் மாநிறம் கொண்ட தோற்றப் பொலிவில் நீள்வட்ட வடிவ அமைதி தவழும் முக அமைப்பில் சாந்தமிகு சிறிய விழிகளையும் அட்சரம் பிசகாத தெள்ள தெளிவான உச்சரிப்புகளுடன் கூடிய பிரத்யேக குரல் வளத்தையும் தன்னகத்தே கொண்டவர்தான் வாழ்வின் சிறு வயது முதல் இளமை காலம் வரை பெரும் துயர்களை போராடி வென்ற கலை மற்றும் பொறுமை நாயகி ராஜாத்தி அம்மாள் ஆவார். கல்வி கற்க வேண்டிய வயதில் குடும்பத்திற்காக தன்னை நாடக உலகில் அர்ப்பணித்துக் கொண்டவர். பாரம்பரிய கலைகளை முறைப்படி கற்றுணர்ந்த நாட்டிய தாரகை, சிறந்த ஆன்மீக மற்றும் எண் கணித நிபுணர். கந்தன் கருணை திரைப்படத்தின் 6 கார்த்திகை பெண்களில் ஒருவர். இவற்றுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் மறைந்த கலைஞர் மு. கருணாநிதியின் காதல் மிகு துணைவியார், இந்நாள் முதல்வர் மு.க. ஸ்டாலினின் பாசத்திற்குரிய சித்தி, நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழியின் பேரன்புக்குரிய செல்ல தாயார். இப்பேற்பட்ட சிறப்புகளை தன்னகத்தை கொண்ட ராஜாத்தி அம்மாள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலை பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவர் எவ்வாறு நாடக மற்றும் திரைத்துறையில் கால் பதித்தார், கலைஞர் மு. கருணாநிதியுடன் ஏற்பட்ட காதல் மற்றும் திருமண வாழ்வு, வாழ்வில் எதிர்கொண்ட துயர்கள், தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். 1945ஆம் ஆண்டு அன்றைய தென்னார்காடு மாவட்டமும் தற்போதைய கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் பகுதியை பூர்வீகமாக கொண்ட முத்துக்குமாரசாமி நாடார் மற்றும் சிவபாக்கியம் தம்பதியரின் மூன்றாவது செல்ல மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நினைவலைகள் நாயகி தர்மாம்பாள் எனும் இயற்பெயருடைய ராஜாத்தி அம்மாள் ஆவார். இவருடன் ராஜலட்சுமி என்ற மூத்த சகோதரியும் சுப்பிரமணியம் என்ற சகோதரரும் உடன் பிறந்தவர்கள் ஆவர். இவ்வாறு பெற்றோரின் கடைக்குட்டி பாச மகளாக உடன் பிறந்தவர்களின் அன்பு தங்கையாக வளர ஆரம்பித்த ராஜாத்தி அவர்களின் குடும்பத்தில் பணம் மற்றும் செல்வத்தை விட அன்பு பாசம் ஒன்றே பிரதானமாக வலம் வந்தது. வீட்டில் உள்ளோரால் தர்மா என செல்லமாக அழைக்கப்பட்ட சிறுமி ராஜாத்தி அவர்களின் வெகுச்சிறிய வயதில் தந்தையானவர் மரணமடைய இதனால் குடும்ப தலைவனின்றி நிலைகுலைந்து போன தாயார் சிவபாக்கியம்மாள் 3 பிள்ளைகளை வைத்துக்கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் வருந்திய நிலையில்தான் உற்றார் உறவுகளின் ஆதரவின் பேரில் நாட்டிய பேரரசர் நடராஜர் பூரண அருள் புரியும் தில்லையம்பதி எனும் சிதம்பரத்தை நோக்கி பயணிக்கலானார். இதன் பேரில் சிதம்பரம் வந்த சிறுமி ராஜாத்தி அவர்கள் தனது ஆரம்ப கால கல்வியை சகோதர சகோதரியுடன் இனிதை ஆரம்பித்த வேளையில்தான் பரத கலையின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்ததால் தாயாரின் அனுமதியுடன் தில்லை வாழ் சிறந்த நாட்டிய குருமார்களிடம் பரத கலையினையும் முறைப்படி கற்றும் தேர்ந்து வந்தார். இக்கற்ற கலையானது தர்மா அவர்கள் படித்த பள்ளியின் ஆண்டு விழா நிகழ்ச்சிகளிலும் இடம்பெற்று பாராட்டினையும் பெற்றுதான் தந்தது. இவ்வாறு வாழ்க்கை பயணம் படிப்படியாக பயணித்துக் கொண்டிருந்த வேளையில் காலத்தின் சூழலால் தமிழகத்தின் தலைநகரும் கலைகளின் புகலிடமாகவும் விளங்கிய அப்போதைய மதராசப்பட்டணம் என புகழ்பெற்று விளங்கிய சென்னையை நோக்கி தர்மா எனும் ராஜாத்தி அம்மாளின் குடும்பம் இடம்பெயர்ந்தது. இதன் அடிப்படையில் சென்னை ராயப்பேட்டையில் வசித்து வந்த வேளையில் உடன் பிறந்த சகோதரர் சுப்பிரமணிய மாணவர் அவ்விடத்தில் புகழ்பெற்ற கனரக வாகன நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தார். இதன் மூலம் கிடைத்த சொற்ப வருவாயை கொண்டு குடும்பமும் ஓரளவிற்கு பயணித்து வந்த நிலையில்தான் குடும்பத்தின் பொருளாதார சூழலை கருத்தில் கொண்டு தன்னால் இயன்ற பங்களிப்பை தர தர்மா அவர்கள் முயன்ற வேளையில் நாடக உலகம் அவரை தன் பக்கம் வரவேற்றது எனலாம். இந்த சூழ்நிலையில் சிறு சிறு நாடக குழுக்களில் இணைந்து நடிப்பில் தன்னை செம்மைப்படுத்திக் கொண்டவர் நகைச்சுவை நாயகர் டணால் தங்கவேலுவின் நாடகக் குழுவில் தன்னை இணைத்துக் கொண்டு அந்நாடகக் குழுவால் மேடையேற்றப்பட்ட எண்ணற்ற நாடகங்களில் பிரதான வேடங்களையும் ஏற்று நடித்தும் வந்தார். இந்நாடக குழுவில்தான் ஹீரோவாக தடம் பதித்து வந்தவரும் ராஜாத்தி அம்மாள் அவர்களால் அண்ணா என அன்புடன் அழைக்கப்பட்டவருமான SR Dasarathan அவர்களின் இணையாகவும் மேடையேறி நடித்தும் வந்தார். இந்நிகழ்ச்சிக்காக தனது தகவல்களை தந்து உதவிய ஐயா தசரதன் அவர்கள் ராஜாத்தி அம்மாளை பற்றி குறிப்பிடும்போது தன்னுடைய உடன்பிறவா சகோதரி என்றும் குடும்பத்திற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட மிகுந்த பொறுமை மிக்க சிறந்த பெண்மணி எனவும் தேர்ந்த நடிப்பால் திறன்பட்ட கதாபாத்திரங்களாலும் நாடக உலகில் ஜொலித்தவர் என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார். இதையடுத்து சுமார் 5 வருடங்கள் டணால் தங்கவேலு நாடகக் குழுவில் பயணித்து வந்தவர் இதன் பின்பு அந்நாடக குழுவிலிருந்து விலகிய நிலையில் நடிகவேள் MR Radha நாடகக் குழுவில் பயணித்து வந்த வரதன் என்பவர் நல்ல தம்பி என தனது பெயரை மாற்றம் செய்து கொண்டு ஆண் கலைஞர்கள் இன்றி பெண்களை ஆண் வேடமிட்டு நடிக்கும் சிறப்புடன் நாடகக் குழுவை நடத்தி வந்த வேளையில்தான் நல்ல தம்பி நாடகக் குழுவில் இணைந்து பிரதான வேடங்களையும் ஏற்று நடிக்கலானார் ராஜாத்தி அம்மாள் அவர்கள்.
இது ஒரு புறம் இருக்க, 1944ஆம் ஆண்டு காலகட்டத்தில் திராவிட கொள்கைகளை பரப்பும் வகையில் திராவிட நடிகர் கழகம் என்ற பாசறை ஒன்று உருவாக்கப்பட்டது. இந்த திராவிட நடிகர் கழகத்தின் வாயிலாகத்தான் கலைஞர் மு. கருணாநிதியின் கைவண்ணத்தில் உருவான பழனியப்பன் என்ற மேடை நாடகம் அரங்கேறியது. தான் எழுதும் நாடகத்தில் மட்டும் நடித்து வந்த கருணாநிதி அவர்கள் திருச்சி மாநகரில் அண்ணா தலைமையில் மேடை ஏற்றப்பட்ட தூக்குமேடை என்ற நாடகத்தில் பாண்டியன் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்க சிவாஜி கணேசன் அவர்கள் அபிநய சுந்தரர் என்ற கதாபாத்திரத்தை ஏற்றும் நடித்தார். இந்நாடகத்தின் மூலம் கிடைத்த வசூலின் ஒரு பகுதியை ஊதியமாக கொண்டுதான் 1948ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதியன்று தனது இரண்டாம் மனைவியாக தயாளு அம்மாளை கரம் பிடித்தார் கருணாநிதி அவர்கள் என்ற தகவலும் அறியப்படுகிறது. இசை சித்தர் CS ஜெயராமனின் தங்கை பத்மாவதி அவர்களை முதன் முதலில் கருணாநிதி அவர்கள் மனம் புரிந்து அவ்வாழ்வின் அடையாளமாக மூக்கா முத்து என்ற மகன் பிறந்த சில நாட்களில் மனைவி பத்மாவதியை இழந்த கருணாநிதியானவர் உறவுகளின் வற்புறுத்தல் காரணமாக இரண்டாவதாக தயாளு அம்மாளை மனம் புரிந்து அவ்வாழ்வின் அன்பின் அடையாளமாக மு க அழகிரி, M.K.Stalin, மு க தமிழரசு என்ற மகன்களையும் செல்வி என்ற மகளையும் வாரிசுகளாக பெற்று மகிழ்ச்சிகரமாக இல்லற வாழ்விலும் அரசியலிலும் பயணித்து வந்த வேளையில் 1965ஆம் ஆண்டு தன்னுடைய காகிதப்பூ என்ற நாடகத்தை தமிழகமெங்கும் அரங்கேற்றியும் வந்தார். சோசலிசம் என்பது பார்வையில் பாரிஜாத பூ, ஆனால் உண்மையில் அது காகிதப்பூ என்ற ரீதியில் மக்களை ஏமாற்றுபவர்களின் முகமூடியை கிழிக்கும் வண்ணம் பெரும் பரபரப்பை காகிதப்பூ நாடகம் தமிழகமெங்கும் ஏற்படுத்தி கொண்டிருக்க, இந்நாடகத்தில் நடித்து வந்த லீலா அவர்கள் சில சூழல்கள் காரணமாக நடிக்க முடியாமல் போன நிலையில் நல்ல தம்பி நாடக குழுவில் நடித்து வந்த பிரதான நாயகி தர்மா எனும் ராஜாத்தி அம்மாள் அவர்கள் காகிதப்பூ என்ற நாடகத்தின் வாயிலாக கருணாநிதி அவர்களுடன் இணைந்து நடிக்கும் சூழல் உருவானது. இதன் பேரில் இருவருக்கும் ஏற்பட்ட அறிமுகம் பின்னர் நட்பாகி காதலாக மலர்ந்த வேளையில்தான் ALS productions நிறுவன தயாரிப்பில் கச்சியப்பரின் கந்த புராணத்தை தழுவி AP Nagarajan கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியாகவிருந்த கந்தன் கருணை என்ற திரைப்படத்திற்கு கலைஞர்களை தேர்வு செய்யும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தது. இதன் பேரில் ALS productions தயாரிப்பு நிறுவனத்தின் மேலாளராக பணிபுரிந்து வந்த ALS Veeraiya அவர்களின் பரிந்துரையின் பேரில் இத்திரைப்படத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டார் ராஜாத்தி அவர்கள். இதன் அடிப்படையில் நாட்டிய தாரகை CID சகுந்தலாவின் சகோதரி மகள் செல்வியானவர் குழந்தை முருகனாக தோன்ற KV Mahadevan, Kannadasan பாடலிசை கூட்டணியில் சூலமங்கலம் ராஜலட்சுமி, எஸ் ஜானகி மற்றும் ரேணுகா பின்னணியில் ஒலித்த Aarumugamaana Porul வான் மகிழ வந்தான் என்ற பிரசித்தி பெற்ற பாடலில் கார்த்திகை பெண்களாக சிறப்பித்து நடித்த ALS Veeraiya அவர்களின் துணைவி சுகுணா மட்டுமின்றி தேவகி, இந்திரா தேவி, நவகுமாரி, புஷ்பமாலா என ஐவருடன் இணைந்து தர்மா என டைட்டில் கார்டில் இடம்பெறும் வண்ணம் திரையில் தோன்றி நடித்திருப்பார் ராஜாத்தி அம்மாள் அவர்கள். Kannadasan நடிப்பில் வெளியான கருப்பு பணம் என்ற திரைப்படத்திலும் முகம் அறியாத வண்ணம் நடித்துள்ளார் என அறியப்பட்ட ராஜாத்தி அம்மாள் அவர்கள் கவிஞர் Kannadasan அவர்களுடன் சில மேடை நாடகங்களிலும் இணைந்து நடித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு கந்தன் கருணை திரைப்படத்துடன் தனது கலை உலக வாழ்விற்கு விடை கொடுத்த ராஜாத்தி அம்மாள் அவர்கள் தன்னை மிகவும் நேசித்த கருணாநிதி அவர்களின் காதலை ஏற்று மனம் புரிய சம்மதம் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் அறிஞர் அண்ணா தலைமையில் அவருடைய ஒப்புதலுடன் 1965ஆம் ஆண்டு கருணாநிதி மற்றும் ராஜாத்தி அம்மாளின் திருமணமும் இனிதே நடைபெற்றது. முதல் மனைவி தயாளு அம்மாளுக்கு தெரிந்தால் என்னவாகும்? இந்திய திருமண சட்டம் உள்ளிட்ட காரணிகளால் பலரும் அறியாத வண்ணமாக அமைதியான வாழ்க்கைச் சூழலில் காதல் மன வாழ்க்கையானது சென்று கொண்டிருந்த வேளையில்தான் இத்தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக 1968ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 5ஆம் தேதியன்று கனிமொழி என்ற ஒரே ஒரு செல்ல மகள் பிறந்தார். இவ்வேளையில்தான் ஒரு பெண்ணாக, ஒரு மனைவியாக, ஒரு பச்சிளம் குழந்தையின் தாயாக என ராஜாத்தி அம்மாள் அவர்கள் சந்தித்த துயர்களை சொல்லி மாளாது. இத்துயர்கள் அனைத்தையும் தனது இயல்பான பொறுமை மிக்க குணத்தால் வென்று பின்னர் உரிய அங்கீகாரத்தையும் பெற்றார் திருமதி ராஜாத்தி அம்மாள் அவர்கள். இந்நிகழ்வை நினைவு கூறும் வண்ணம் ஆட்சி மனோரமாவிற்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் தலைமை ஏற்றதுடன் தனக்கே உரிய நகைச்சுவை பாணியில் பகிர்ந்தார் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். அப்பகிர்வை தற்போது காண்போம்.
நான் தொடக்கத்திலே குடும்ப உறவை பற்றி சொன்னேன். இதுவரையிலே நான் வெளியிடாத ஒரு ரகசியத்தை, குடும்ப உறவு சம்பந்தமான ஒரு ரகசியத்தை பல்லாயிரக்கணக்கிலே அமர்ந்திருக்கின்ற உங்கள் மத்தியிலே வெளியிட விரும்புகின்றேன். 1967ஆம் ஆண்டு எங்கள் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்களுடைய தலைமையில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உதயமாயிற்று. அந்த ஆட்சி உதயமாகி ஒரு 7 அல்லது 8 மாத காலத்திற்குள் அண்ணாவினுடைய பெயரால் அந்த தலைப்பில் தஞ்சையிலே ஒரு கவியரங்கம், அந்த கவியரங்கம் என்னுடைய தலைமையிலே நடைபெறுவதாக விளம்பரப்படுத்தப்பட்டது. அண்ணா கவியரங்கம் தலைப்பு, தலைமை வகிப்பது நான். நான் அப்பொழுது பொதுப்பணித்துறை அமைச்சர்.
சென்னையில் இருந்து விடியற் காலை புறப்பட்டு தஞ்சையிலே கவியரங்கத்திலே கலந்து கொள்வதற்காக சென்று கொண்டிருக்கிறேன். வழியில் தாம்பரத்தில் என்னுடைய கார் பழுதாகிவிட்டது. கார் பழுதாகிவிட்ட காரணத்தால் என் பின்னால் வந்து கொண்டிருந்த நண்பர் மதுரை முத்துவனுடைய காரில் ஏறி சென்று கொண்டிருந்தோம். வழியில் சற்று கண்ணயர்ந்து விட்டோம். நாங்கள் கண்ணயர்ந்தால் பரவாயில்லை, கார் ஓட்டியும் கண்ணயர்ந்து விட்டார். அதனால் விடியற் காலை ஒரு 6 மணி அல்லது 7 மணிக்கு திண்டிவனத்துக்கு பக்கத்தில் கார் பெரிய விபத்துக்கு உள்ளாகி காரின் முதல் முன்பாகம் நசுங்கி பின்பகுதியும் உடைந்து காரில் இருந்தவர்களுடைய கால் தலை இவைகளெல்லாம் பெருமளவுக்கு நொறுங்கி காயமுற்று நானும் முகமெல்லாம் ரணங்களோடு புண்களோடு கைகால் உடைந்த நிலையில் காரின் பின்பகுதியிலே உட்கார்ந்திருந்த நான் தூக்கி எறியப்பட்டு முன்பகுதியிலே விழுந்து அந்த காரை பிறகு பார்த்தவர்கள் இதற்குள்ளே இருந்தவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா என்று சந்தேகப்படுகிற அளவுக்கு அவ்வளவு பெரிய விபத்து ஏற்பட்டது. வேலூர் நாராயணன், அருமை நண்பர் வீராசாமி இருவரும் எங்கேயோ வெளியூர் போய்விட்டு அந்த வழியாக வந்தவர்கள் காரை பார்த்துவிட்டு நான் வந்த கார் என்று கேள்விப்பட்டு எனக்கு என்ன ஆயிற்று, நான் உயிரோடு இருக்கிறேனா என்று அழுது புலம்பி அவர்கள் விசாரித்திருக்கிறார்கள். அதற்குள்ளாக செய்தி சென்னையில் இருந்த அன்றைய முதலமைச்சர் அண்ணா அவர்களுக்கு எட்டியது. அண்ணா அவர்கள் உடனடியாக காரை எடுத்துக்கொண்டு திண்டிவனம் வந்துவிட்டார். அங்கிருந்து என்னை வேறொரு வண்டியிலே தூக்கி வைத்து சென்னை பொது மருத்துவமனைக்கு கொண்டு வந்தார்கள். அப்பொழுதெல்லாம் எனக்கு ஸ்மரணை இல்லை, பிரஜை இல்லை. சென்னை மருத்துவமனையிலே நான் கொண்டு வந்து வைக்கப்பட்ட போது என்னை காண, என் நிலையை அறிய துடித்து போன ஆட்சி மனோரமாவும் அவருடைய தாயாரும் மருத்துவமனைக்கு வந்திருக்கிறார்கள். வந்து என்னுடைய அறையிலே உட்கார்ந்திருக்கிறார்கள். எனக்கு தெரியாது அவர்கள் உட்கார்ந்திருப்பது.
அது வரையிலே தெரியாத ஒரு ரகசியம் அன்றைக்கு வெளிப்பட்டது. 1965ஆம் ஆண்டிலேயே எனக்கும் இங்கே அமர்ந்திருக்கின்ற ராஜாத்தி அம்மையாருக்கும் திருமணம் நடைபெற்று நாங்கள் வாழ்க்கை துணைவர்களாக இருந்தோம். ஆனால் இது ஊருக்கெல்லாம் தெரியும், என்னுடைய வீட்டுக்கு மாத்திரம் தெரியாது. அறிஞர் அண்ணாவுக்கே தெரியும். அவருடைய அனுமதி பெற்றுத்தான் இது ஏற்பட்டது. அந்த மணவிழா நடந்தது அண்ணா அவருடைய வாழ்த்தோடுதான். என்னுடைய வீட்டுக்கு இது தெரியாது, என்னுடைய மனைவிக்கு தயாளமையாருக்கு தெரியாது. செய்தி கேள்விப்பட்டு என்னுடைய மனைவி ராஜாத்தி ஓடோடி வந்து மருத்துவமனையிலே நான் படுத்திருந்த அறைக்குள்ளே என்னை பார்த்ததும் அலங்கோலமாக உடம்பெல்லாம் ரத்தம் வழிய, தலையெல்லாம் ரத்தம் வழிய, 10 டாக்டர்கள் என்னை சுற்றி சிகிச்சை செய்து கொண்ட அந்த காட்சியை பார்த்த ராஜாத்தி தலைவிரி கோலமாக ஐயோ என்று அலற, அப்படி அலறிய காட்சியை பார்த்துவிட்டு அங்கே இருந்த என் மனைவி தயாளு பக்கத்தில் இருந்த மனோரமாவை கேட்டிருக்கிறார், யார் அது இப்படி வந்து அலறுகிறார்களே என்று. அப்பொழுது அவர்கள் காட்டி கொடுத்திருக்கிறார்கள் என்னை. ஊரெல்லாம் தெரிந்த விஷயம் உனக்கு தெரியாதா அம்மா? இவர்தான் ராஜாத்தி அம்மா என்று போட்டு உடைத்து விட்டார்கள். அது எந்த உணர்வோடு சொல்லப்பட்டது எனக்கு தெரியாது. நாங்கள் பகிரங்கமாக இதை தெரிவித்துவிட்டு இன்றளவும் குடும்பம் நடத்தி நாங்களும் ஒரு கனிமொழியை பெற்று உங்களுடைய வாழ்த்துக்களுக்குரிய பெண்ணாக அதை வளர்த்திருக்கிறோம். ஆக மனோரமா குடும்பத்தால் எனக்கு ஏற்பட்ட நன்மை இது. மனோரமாவும் அவருடைய தாயார் என்ன நினைத்து கொண்டு சொன்னார்களோ எனக்கு தெரியாது. நான் அவர்களை நினைக்கும் பொழுதெல்லாம் இந்த நிகழ்ச்சியை நினைக்காமல் இருப்பதிலே நேற்றைக்கு கூட என்னுடைய நண்பர்களிடத்திலே இதை சொல்லி நான் உணர்ச்சி வசப்பட்டேன். அவர்களும் சிரித்தார்கள். நானும் இதை ஒரு மகிழ்ச்சியாக பேசி சிரித்து மகிழ்ந்தோம் நேற்றைய தினம் கூட. இப்படி ஒரு உறவு எனக்கும் நம்முடைய மனோரமா ஆட்சிக்கும் அந்த குடும்பத்துக்கு இடையே உண்டு.
ராஜாத்தி அவர்களை தனது வாழ்க்கை துணையாக கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் ஏற்ற பின்பு அவருடைய அரசியல் வாழ்வில் பெரும் உச்சத்தை தொட்டார் என்பதை மறுப்பதற்கு இல்லை. அக்கால கட்டங்களில் அறிஞர் அண்ணா தலைமையில் அமைக்கப்பட்ட திமுக அமைச்சரவையில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்து வந்த கருணாநிதி அவர்கள் 1969ஆம் ஆண்டு அண்ணா மறைவிற்கு பின்னர் தமிழகத்தின் முதலமைச்சராகவும் பதவியேற்றார். இவ்வாறு படிப்படியாக அரசியல் வானில் வளர்ந்து ஜொலிக்கும் நட்சத்திரமாக 5 முறை தமிழக அரியணையின் முதலமைச்சராக பதவி வகித்தார் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். இவ்வாறு கருணாநிதி அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை மட்டுமின்றி அரசியல் பயணத்திலும் பங்களிப்பை தந்தவர் ராஜாத்தி அம்மாள் என்பதை மறுக்க முடியாது. நியூமராலஜி எனும் எண் கணிதத்தில் சிறந்த நிபுணத்துவம் பெற்றவரான ராஜாத்தி அம்மாள் அவர்கள் ஆன்மீகத்திலும் நம்பிக்கை உடையவராகவும் திகழ்ந்தார். தனது ஒரே ஒரு பாசமகள் கனிமொழியின் அரசியல் வாழ்விற்கு உத்வேகமாக அவருடைய வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றிய சிறந்த தாயாகவும் விளங்கினார் ராஜாத்தி அம்மாள் அவர்கள். அது மட்டுமின்றி தனது கணவர் கருணாநிதி அவர்களின் மறைவிற்கு பின்னர் கருணாநிதியின் அனைத்து நூல் படைப்புகளையும் நாட்டுடைமையாக்க மரபு உரிமையரான திருமதி ராஜாத்தி அம்மாள் தெரிவித்த சம்மதத்தின் பேரில் அனைத்து படைப்புகளும் நாட்டுடைமையாக்கப்பட்டது. தற்போது முதுமை வயதில் தனது பாசமகள் கனிமொழி, பேரன் ஆதித்யா மற்றும் உறவுகளின் அரவணைப்பில் தனது வாழ்க்கை பயணத்தை மனமகிழ்வுடன் நினைவலைகள் பயணமாக கழித்து வருகின்றார் ராஜாத்தி அம்மாள் அவர்கள். இவ்வாறு வாழ்க்கை தந்த சூழலால் நாடக உலகில் கால் பதித்து திரை உலகில் கார்த்திகை பெண்ணாக வலம் வந்தவரும் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் காதல் துணைவியாரும் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழியின் தாயார் என எண்ணற்ற சிறப்புகளை தன்னகத்தை கொண்ட திருமதி ராஜாத்தி அம்மாள் அவர்கள் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வில் ஆயுள் ஆரோக்கியத்துடன் நீடூழி வாழ அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற பன்முக கலை நாயகியர்களான AVM ராஜனின் காதல் துணைவியாரும் கலை நாட்டிய தாரகையும் திரை நாயகி ஸ்ரீ எனும் மகாலட்சுமியின் பாச தாயாரும் நாயகி குணச்சித்திரம் மற்றும் வில்லி எனும் எண்ணற்ற கதாபாத்திரங்களை ஏற்று முத்திரை பதித்தவரும் ஹிட் பாடல்களின் மறக்க முடியாத ஹீரோயினும் இறுதி காலங்களில் கிறிஸ்தவ மத போதகராக தன்னை நிலை நிறுத்திக் கொண்டவருமான மறைந்த புஷ்பலதா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், தமிழ் திரை உலகில் ஹீரோயினாக தடம் பதிக்க எண்ணி வாழ்க்கை சூழலால் நடிகவேள் எம்.ஆர். ராதாவின் காதல் துணைவியாக மாறி போனவரும், இவரை மணமுடிப்பதற்காக தனது மனைவியர்கள் துணைவியர்களை விவாகரத்து செய்யும் அளவுக்கு எம்.ஆர். ராதா மனதில் பேரிடம் பிடித்தவரும், கலை நாயகியர் ராதிகா மற்றும் நிரோஷாவின் பாச தாயாரும், பிள்ளைகளுக்காக தன் வாழ்வையை அர்ப்பணித்துக் கொண்டவருமான கீதா ராதா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், 100 வயதை எட்டும் பன்முக சாதனையாளரும் இயக்குனர் டி.ஆர். ராமண்ணாவின் காதல் துணைவியாரும், டி.ஆர். ராஜகுமாரியின் பாச தம்பி மனைவியும், ஈ.வி. சரோஜாவின் அக்காவழி உறவினரும், எம்ஜிஆர் சிவாஜி கணேசன் இணைந்து நடித்த குண்டு கிளி திரைப்படத்தின் ஹீரோயினும் தயாரிப்பாளர் மற்றும் பசுமை விவசாய ஆர்வலருமான பி.எஸ். சரோஜா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத பசுமை நினைவலைகள் நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத எவர் கிரீன் நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.